இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி தாயாம் திரு அவை புனித ஃப்ரெட்ரிக் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த புனிதரானவர் நெதர்லாந்து தேசத்தில் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறார். மிக இளைய வயதிலேயே குருத்துவத்தில் நாட்டம் கொண்டவராக இருந்ததால் அவருடைய பெற்றோர்கள் இவருக்கு உதவி செய்கிறார்கள். பின்னாளில் குருத்துவ படிப்பை முடித்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறை வார்த்தையை அறிவிக்கிற ஒரு பணியில் இவர் ஈடுபட்டார் என்றும், உண்மைக்கு சான்று பகர்ந்தார் என்றும், சென்ற இடங்களிலெல்லாம் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து மறைக்கல்வியை கற்பித்து அவர் தன்னுடைய வாழ்வை ஒரு புனிதமான ஒரு வாழ்வாக வாழ்ந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, அவர் வாழ்ந்த அந்த பகுதியில் ஒரு முறைகேடான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு அரசுக்கு எதிராக இவர் பேசிய ஒரு காரணத்தினால் மறைசாட்சியாக இவர் கொலை செய்யப்பட்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். இந்த புனிதருடைய பரிந்துரையால் எல்லா நேரங்களிலும் உண்மைக்கு சான்று பகரக்கூடிய ஒரு மனத்திடனை இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு மனிதர் ரொம்ப சோகமாக உட்கார்ந்துருந்தாராம். அவரிடத்துல போய் ஒரு நண்பர், என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்கிற நேரத்தில் அவர் சொன்னாராம், ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாக சொந்தக்காரவங்க பெரியப்பா ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. இறந்ததுக்கு பிறகு எனக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் எழுதி வச்சுட்டு இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாராம். ஏங்க அஞ்சு ஏக்கர் நிலம் எழுதி வச்சிருக்கிறாரு, எதுக்கு சோகப்படுறீங்க அப்படின்னு கேட்கிற நேரத்தில், இல்லை இல்லை, ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக எங்கள் ஒன்று விட்டு சித்தப்பா ஒருத்தர் இறந்துட்டார். அவர் இறக்கும்போது எனக்கு வந்து மூணு ஏக்கர் நிலம் எழுதி வச்சுட்டு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சோகமாக அழ ஆரம்பித்தாராம். வந்தவர், என்னாச்சு, ஏன் நல்லது தானே நடந்திருக்கு? இல்லை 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 இல்லை, மூணு நாளைக்கு முன்னால் எங்கள் சித்தி ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, எனக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சோகமாயிட்டாராம். ஏங்க நல்லது தாங்க நடக்குது, ஏன் எப்படி நீங்கள் சோகப்படுறீங்க? அடா அது இல்லைங்க, நேற்று எங்கள் மறுபடியும் ஒரு பெரியப்பா ஒருத்தர் இறந்துட்டார், எனக்கு வந்து ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வச்சுட்டு இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தவருக்கு டென்ஷன். ஐயோ உனக்கு என்ன ஆச்சு, எல்லாம் நல்லது தானே நடந்திருக்கு, ஏன் இப்படி சோகமாக இருக்க அப்படின்ட்டு கேட்கிற நேரத்தில், இல்லை இல்லை, இனிமேட்டு எனக்கு சொத்து எழுதி வச்சுட்டு சாகிறதுக்கு வேறு யாருமே இல்லைன்னு நினைக்கிற பொழுது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் அப்படி என்று சொல்லி என்னுடைய நுகம் உங்களை வருத்தாது அப்படி என்கிற ஆறுதலான செய்தியை தான் நற்செய்தி வாசகமாக இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். கவலைகள் இல்லாதவர்கள் யாருமே இருக்க முடியாது என்பது தான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இன்றைக்கு கவலைகளால் உள்ளம் சோர்ந்து போய் மன உளைச்சலுக்கு ஆகியவர்கள் தான் பல பேரை நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இயேசுவை அறியாதவர்கள், கடவுளை உணராதவர்கள் கவலையில் வாழலாம். ஆனால் இயேசுவினுடைய பிள்ளைகள் கவலையில் வாழக்கூடாது என்கிற அழகான செய்தியைத்தான் இறைவன் நமக்கு இன்றைக்கு தருகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, இறைவனில் நம்பிக்கை கொண்டு இறை பராமரிப்பை உணர்ந்தவர்களாய் கவலையற்றவர்களாக வாழ்வோம். காரணம், நம்முடைய கடவுள் நம்முடைய சார்பாக இருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.